வள்ளியூர் மரியா கல்லூரியில் வசந்த்டிவி சார்பாக ஆயுத பூஜை சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை டிடிஎன் லாரன்ஸ், திருமதி ஹெலன் லாரன்ஸ், எஸ்பிஐ வங்கி மேலாளர் மற்றும் செல்வி ஜுவல்லரி உரிமையாளர் மற்றும் அசன் முஹைதீன், சிதம்பரகுமார் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர்.
உங்க காத்து நிற்க மாட்டேங்குது. Thank you sir.
நிகழ்ச்சியில் சிறந்த சேவைக்காக விருதுகள் வழங்கப்பட்டது. பிடிபி சின்னத்துரை அவர்களுக்கும் மற்றும் வழக்கறிஞர் ஞானசேகர் மற்றும் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சிதம்பரகுமார், பசுமதி ஸ்வீட்ஸால் மணி, பாலாஜி மருத்துவமனை டாக்டர் சங்கர வெங்கடேசன், லயன்ஸ் கிளப் முன்னாள் தலைவர் மாடசாமி, பரமசிவம், வழக்கறிஞர் சோபனா, வழக்கறிஞர் ராம்நாத் ஐயர்ஸ்மேன், லான்கான், பத்திர எழுத்தர் சூரிய நாராயணன், எல்ஐசி முருகன், முத்து கம்ப்யூட்டர் உரிமையாளர் சந்தானம் பல் மருத்துவமனை திருமதி ஆசா, இன்ஜினியர் விஜயகுமார், வழக்கறிஞர் வெங்கடேசன், குணசேகரன், நல்லசிவம் ஆகியோர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அஜய்குமார் ஆகியோர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
பாத்தீங்களா சார்? உண்மை உண்மையிலே இல்லை, நான் வெறும் மேடை பேச்சுக்காக இல்லை, இந்த தலைப்புக்காக நான் சொல்லல. நான் எந்த சுச்சுவேஷன் நான் எம்ஜிஆர் படத்துல ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா கூட அப்படியே அந்த மனுஷன் அடுத்த நிமிஷத்துல இந்த படம் பேரு எல்லாமே அப்படி சொல்லுவாரு சார். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு டயலாக் சொல்லுவார் சார். அதாவது அவங்க அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுது? அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒண்ணும் ஆகாது.
சொன்ன அந்த பிள்ளைங்களை ஏன் பரிசு கொண்டு கொடுத்தாருன்னா அதுதாங்க சினிமாவின் தாக்கம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க.
ஆமாம், இவருக்கு பரிசு அளித்த மாதிரி எனக்கும் ஒரு பரிசு அளிச்சு.
சரி.
ரன்னிங் ரேஸில் அந்த எயித்து படிக்கும்போது நான் ஓட்ட போட்டி கபடியில் நான் தான் சாம்பியன். கபடியிலையும் நான் தான். எயிட் ஹண்ட்ரட் மீட்டரில் நான் செகண்ட் ப்ரைஸ். என் பேரை சொன்னா வேகமாக ஓடியாந்து மேடையில் வந்து இந்த சீல்டை வாங்குறது. சீல்டுனா பெருசு இல்லை, சோப் டப்பா, டம்ளர், இவ்வளோதான் அதிகபட்சம் நாங்கள் வாங்கின பரிசு. வேகமாக ஓடியாந்து வாங்க வர்றப்ப மேடைக்கு வரும்போது செருப்பு அறுந்து போச்சு. அந்த செருப்பு தூக்கி ஒருத்தர் அவார்டு வாங்க போலாமா? செருப்பு கீழே கிடந்துச்சு. மேடைக்கு வந்தேன். ஹெச்எம் எத்தனாவது பிரைஸ்? செகண்ட் பிரைஸ் அந்த வைங்க. ஃபஸ்ட்டு பிரைஸ் எனக்கு படபடன்னு ஏறிடுச்சு. எதுக்கு சார் ஃபஸ்ட்டு பிரைஸ்? எல்லாரும் மேடைக்கு வரும்போது செருப்பு போட்டுக்கிட்டு கருக்கு பருக்கு கருக்கு பருக்குன்னு வந்தாங்க. ஆனால் தம்பி ஒரு ஆள் தான் மரியாதையாக வர வேண்டும் என்று செருப்பை கீழே கட்டி வச்சு வந்தேன். அவனுக்கு கொடுங்க. நானா பார்த்தேன், இது ஒரு செருப்பு ஃபஸ்ட்டு பிரைஸ். இதை பார்த்துட்டு என் கூட இருந்தவங்க ஒரு நாலு பேர் செருப்பு வேணும்னே அத்துட்டு வந்தாங்க. ஹெச்எம் அவர் செருப்பு அத்துட்டார், போங்கடா போறோம் அப்படின்னு. அது மாதிரி சில நேரம் உண்மையா மேடையில்.